இருந்தா எங்கே கடையில் நின்றுருக்கிறீங்களா? வெளியே நின்றுருக்கேன், கடையில் நின்றுருக்கிறீங்களா?
ஏடிஎம் உட்காந்துருக்கேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, இன்னைக்கு பரவாயில்ல. நாளையிலேருந்து, இன்னைக்கு போனது போயிட்டு போகட்டு, நாளையிலேருந்து சரி பண்ணிக்கலாம். சரியா? அது ஒன்று பொறுமையாக பார்த்துட்டு வாங்க, அவசரம் இல்லை.
4ஆம் தேதி காலியாதான் சார்.
பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை, அதை ஒன்று சரி பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதெல்லாம் அந்த இந்த கைபேசி ஃபோனை சரி பண்ணிட்டு வாங்க. சரியா? ஃபோனை சரி பண்ணிவிட்டு அப்புறம் கூகுள் மீட்டை இறக்கிக்குங்க. அப்புறம் நான் வேணா பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கேன், கூகுள் மீட்டுங்கிறது ஒன்றும் இல்லை, கூகுள் மீட்டை இறக்கிக்குங்க, அப்புறம் வாட்ஸ்அப்பையும் இறக்கிக்குங்க. இது மாதிரி சரியாக வராது பாரு, சரியா? இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் வரும். அதாவது இந்த டெலகிராம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெளிவாக இருக்காது, குரல் தெளிவாக இருக்காது, சவுண்டு பிறகு அப்புறம் வந்து படம் தெளிவாக இருக்காது. சரியா? வாட்ஸ்அப் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி காதில் ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கிக்கிங்க. புரியுதா? அப்பதான் காது தெளிவாக கேட்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கிக்கிங்க, அது போட்டிங்கன்னா அது நல்லா காது கேட்கும். புரியுதா? சரி, இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு காலையிலேருந்து என்ன பண்ணீங்க? அது மட்டும் சொல்லுங்க. காலையிலேருந்து என்ன பண்ணீங்க? என்னென்ன பிரச்சனை குறைஞ்சிருக்குது, என்னென்ன கூடியிருக்குது? இப்போ 2 நாள் ஆச்சு இல்லையா? என்னென்ன பிரச்சனை குறைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
பிரீதிங் டிஃபிகல்டி நல்லா இருக்கு சார்.
ஆ ஆ ஆ. சுவாசம் தமிழ்ல சொல்லுங்க. சுவாசத்தை தமிழ்ல சொல்லுங்க, மக்களுக்கு தெரியட்டும். ம்.
சுவாசம் நல்லா இருக்கு.
ஆ.
2 நாளா வந்து நான் இந்த வெங்காயம், பச்சை வெங்காயத்துல ஒரு ஏதோ இருக்கு போல, அது சாப்பிட்றப்ப நல்லா ஒரு நைட்ரஜன் கிடைக்குது என்ன தெரியல, நல்லா ஒரு மாதிரி பச்சை வெங்காயம் சாப்பிட்டோன்னே சூப்பரா இருக்குது. எல்லா காய்கறியும் கட் பண்ணிட்டு அதுல வந்து நல்லா மிளகுத்தூள் போட்டு அதுல வந்து லைட்டா மிச்சரும் பொரியெல்லாம் போட்டு அது மேல அவுள் ஊற வச்ச அவுள் சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா ஒரு எலுமிச்சம்பழத்தையும் கொஞ்சம் நல்லா புழிஞ்சு சாப்பிட்டேன். அது நாக்குக்கு சுவையா இருந்துச்சு. அது வந்து எனக்கு வந்து நல்லா மூச்சு ஃப்ரீயா விட முடிஞ்சிச்சு.
ம்.
அதனால எனக்கு வந்து இப்ப எனக்கு என்னன்னா இந்த உணவு வந்து சரி பசிக்க ஆரம்பிக்குது. பசிக்கிறப்பதான் தண்ணியை குடிச்சு குடிச்சு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை 3 மடக்கு குடிச்சு குடிச்சு சரி பண்றேன். ஆனா நல்லா இருக்குது.
சரி சரி, பண்ணிட்டு வாங்க, மறுபடியும் பேசுவோம். சரி சரி. என்னென்ன பிரச்சனை இருந்தது உங்களுக்கு? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15 பிரச்சனை இருந்தது. மலச்சிக்கல் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, கர்ப்பப்பை வந்து கீழே இறங்கி இருக்குது, அப்புறம் வந்து சினை குழாயில் பிரச்சனை, அப்புறம் வந்து மூலவியாதி, அப்புறம் நெஞ்சக பிரச்சனை, இது மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்புறம் மயக்கம், சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு.
ஒரு 50 நோய் இல்ல, நோய் இல்லாத நோய் இல்ல.
அதான் உலகத்துல வந்து என்னென்ன நோய் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ஒருத்தர் அது நோய்ங்கிற ம்.
உச்சந்தலை வரை கால் வரை இருக்கு.
அது எல்லா ப்ரெஷர் இருக்கு, மயக்கம் இருக்கு, சிறுசுறுப்பு, சர்க்கரை நோயை தவிர
பிரஷரும் சுகர் மட்டும் தான் இல்ல, மத்த எல்லாமே
எல்லா நோயும் இருக்கு. அது வந்து இப்போ எல்லா நோயும் ஒவ்வொன்றா எல்லா நோயும் மெல்ல மெல்ல சரி பண்ணிட்டே வரணும். எல்லா நோயும் 4-5 நாள், அப்போ 4-5 நாள்ல இந்த மூஞ்சியில அப்படியே நிறம் மாற ஆரம்பிக்கும்.
மெல்ல மெல்ல சரி
4-5 நாள்ல இந்த கருப்பு,
ம். நிறம் மாற
கால் நிறம் மாறிடும். கால் முதல்ல காலில் லேசாக நிறம் மாறும். முதல்ல காலில் லேசாக நிறம் மாறும். காலில் ரத்த ஓட்டம் அதிகமாகும். காலில் ரத்த ஓட்டமாகும். அங்கங்கே வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்கும். அங்கங்கே மூளையில் இழுக்கும், தலையில் இழுக்கும், கை கால் இழுக்கும், சொறி சிரங்கு வரும், இதெல்லாம் வரும். சரியா? இப்போ நான் இப்பெல்லாம் இந்த சரி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் மறுபடியும் நான் கூப்பிட்டு பேசுகிறேன். சரியா? ஆ. இப்போ இரவு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த எலுமிச்சை சாறு, எலுமிச்சை தண்ணி, எலுமிச்சை நீர் தான் சாப்பிடணும். இரவு வந்துட்டு ஒரு 6 மணிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் எலுமிச்சை சாறு. எப்போ பசிங்கிறது ஒரு நோய் கிடையாது, அது சுறுசுறுப்பு உண்டாக்கும். புரியுதா? பசிக்கு வந்து ருசியாக இந்த மாதிரி நம்ம 6 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா அது மெல்ல மெல்ல உள்ளே போய் ஈரப்பதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டோம்னா ஈரப்பதம் எடுத்து, எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ ஈரப்பதத்தை எடுத்துக்கணும். நிறைய சாப்பிட்டோம்னா உள்ள இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்துரும். நிறைய சாப்பிட்டோம்னா என்னாகும், உள்ள இருக்கிற ஈரப்பதத்தை காலி பண்ணிடும். அப்போ ஈரப்பதம் அந்த இப்போ கொஞ்ச நாளைக்கு அந்த 30 அடியும் முதல்ல இப்பதான் பழகிட்டு இருக்கோம். முதல்ல ஈரப்பதத்தை கொடுத்து பழகுனதுக்கு அப்புறம் தான் நாம ஆசையான உணவுகளை சாப்பிட்டு தப்பிக்கிற முறையை நாம் கண்டுபிடிக்கணும். முதல்ல உடம்பு இருக்க நோயெல்லாம் குறைக்கணும். அப்புறம் விருப்பமான உணவை சாப்பிட்டு அதையும் சுத்தம் பண்ற சொல்லி தருவேன் படிப்படியா. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரியா? இன்னும் 2-3 நாள்ல 4 நாளைக்குள்ளேயாவது அந்த மலத்துவாரத்தை சரி பண்ணி ஆகணும். மலத்துவாரத்தை
சரி பண்ணியா?
சரி பண்ணி ஆகணும். கால் வீக்கமெல்லாம், கால் வீக்கம் குறையுதான்னு பாருங்க. அப்படியே படிப்படியா கால் வீக்கம் குறையும். படிப்படியா
கால் வீக்கம் வரும்.
கால் வீக்கம் குறையுதான்னு பாருங்க. கால் வீக்கம் குறைஞ்சிருக்கும். இன்னைக்கு குறைஞ்சிருக்கும்.
குறையும்.
கால் வீக்கம் குறைஞ்சிட்டாவே நல்லாகுன்னு அர்த்தம். கால் வீக்கம் குறைஞ்சிட்டாவே ப்ரெஷர் குறையுது, சிறுநீரகம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்குது. கால் வீக்கம் குறைஞ்சிட்டாவே கிட்டத்தட்ட பார்த்தா 60 நோய்களும் சரியாகுது. 60 நோய்களும்
சரியாகுது.
நீங்க 6000 நோய் கூட வச்சுக்கலாம். 6000 நோய், இதுதான் 6000 நோய் தான் மாறும். 4000 உண்மையாலும் பார்த்தீங்கன்னா 4448 நோய்கள் இருக்குது. மனிதனுக்கு மட்டும் 4000 நோய் இருக்குது. சரியா? அப்ப இந்த 60 நோயும் சரி பண்ணிக்கலாம். சரியா? மறுபடியும் நான் உங்கள்கிட்ட பேசுறேன். நன்றி.